அறத்தை மீறியோர்கள், அறத்தை பிழைத்தலை தவிர்ப்போர்கள் அனைவருமே வாழுகின்ற வாழ்க்கையிலே வேண்டியதை பெறுவது இயலாது என்பதை இந்த மண்ணிற்கான இலக்கியங்கள் பதிவு செய்கின்றன. இரண்டாவது நூற்றாண்டிலே களப்பிரர்கள் இந்த மண்ணிலே காலடி எடுத்து வைத்த காலம் தொட்டு தமிழ் எனும் ஆகிருதியின் வளர்ச்சி தடைபடுகிறது, தமிழ் புறந்தள்ளப்படுகிறது. அந்த காலகட்டத்திலே வேறு சில விஷயங்களை தொக்கி சமணம் சார்ந்த சில படைப்புகள் இந்த மண்ணிலே எழுந்து நிற்கின்றன. இது இரண்டாம் நூற்றாண்டிலிருந்து நான்காம் நூற்றாண்டு, ஐந்தாம் நூற்றாண்டு வரை இந்த மண்ணிலே நிகழக்கூடிய நிகழ்ச்சிகள். அந்த காலகட்டத்திலும் அறத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடிய படைப்புகள் இந்த மண்ணிலே எழுந்து நிற்கின்றன. ஆறாவது நூற்றாண்டின் இறுதியிலே வீழ்ந்துபட்ட தமிழை எழுந்து நிற்க செய்யக்கூடிய விதத்திலே தமிழின் மேன்மை என்ன என்பதை உணர்ந்த காரணத்தினால் திருஞான சம்பந்தரும் அப்பரும் சுந்தரரும் மணிவாசகரும் எழுந்து நின்று இந்த மண்ணிற்கான ஆகப்பெரும் தமிழாக்கங்களை தருகிறார்கள்.